இலங்கை இராணுவத்தில் பணிபுரிகின்ற சில முக்கியமான அதிகாரிகள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்றிருந்த போது அங்கே பொதுமக்களுக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. அமெரிக்காவில் வாழ்கின்ற இலங்கையர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு. இதன்போது பொதுமக்கள் தரப்பிலிருந்து பல்வேறு விதமான கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதுல வந்து ஒருத்தர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தவர். அவர் வந்து என்பிபி கட்சியினுடைய ஆதரவாளர் தான். அதாவது வந்து கடந்த முறை தேர்தல் நடக்கைக்குள்ள, ஜனாதிபதி தேர்தல் நடக்கைக்குள்ள தான் வந்து இலங்கைக்கு போயிட்டு ஜனாதிபதி அனுரவுக்கு வாக்களிச்சு போட்டு வந்த ஒரு நபர் என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தின ஒரு நபர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். இந்த மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் எந்த கட்டத்தில் இருக்குது, அது சம்பந்தமான இதுவரைக்கும் ஒரு சரியான தீர்மானத்தை அரசாங்கம் எடுக்கல, யாருமே வந்து பெரிய அளவில் கைது செய்யப்பட்ட மாதிரியே தெரியல. ஆனால் நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்திருந்த நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு மாசத்திலே வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான சரியான முடிவுகள் எடுக்கப்படும், சம்பந்தப்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் சொன்னீங்க தானே, அது என்ன கட்டத்தில் கிடக்குன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார். அப்ப அதுக்கு தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதில் வழங்க சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னா, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்ட நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து அழிக்கப்பட்டிருக்காம். ஏன் சொல்லுங்க பாப்போம், 2019ஆம் ஆண்டு கோத்தாபய ராஜபக்ச ஜனாதிபதியா வந்த பிறகு அவருக்கு தெரிந்தான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வச்சிருக்கணும், என்னென்ன அழிக்கணும், என்ன செய்யணும், எப்படி எப்படி ஆதாரங்களை இல்லாமல் பண்ணணும் என்று சொல்லி. அப்ப அவர் என்ன செய்யிருக்கார், நிறைய டாக்குமெண்ட்ஸை வந்து ஏற்கனவே அழிபட்டு போச்சு. இது முதலாவது. ரெண்டாவது வந்து அவர் பதவியேற்ற பிறகு உடனடியாகவே கிட்டத்தட்ட 500க்கும் அதிகமான புலனாய்வு அதிகாரிகள், இராணுவம், போலீஸ், கடற்படை என்று சொல்லி எல்லா பிரிவிலையும் இருக்கக்கூடிய 500க்கு மேற்பட்டவர்கள் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டதும் பதவி நீக்கம் செய்யப்பட்டதும் என்று சொல்லி எல்லாத்தையும் வந்து அந்த இதோட சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாருக்கெல்லாம் தகவல் தெரியும் என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருந்தானே, அந்த சந்தேக வலயத்தில் இருந்த எல்லாருமே வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்யப்பட்டதாம் கடந்த காலத்துல. அப்ப ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இது வந்து இன்றைக்கு நேற்றைக்கு நடந்த ஒரு பிரச்சனை இல்லை, இது வந்து 6 வருடங்களுக்கு முற்பட்டது. இடையில வந்து வேறு அரசாங்கங்கள் ஆட்சியிலிருந்து நிறைய ஆதாரங்கள் வந்து அளிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலுமே கூட இப்ப விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற அதிகாரிகள் வந்து மிக திறமையானவர்கள். அவர்கள் ஏராளமான ஆவணங்களை வந்து சேகரித்து விட்டார்கள், ஆதாரங்கள் எல்லாம் ஏற்கனவே சேகரித்து விட்டார்கள். மிக விரைவில் அது சம்பந்தமான கைதுகள் இடம்பெற இருக்கின்றன. மிக முக்கியமாக இராணுவத்தில் இருக்கக்கூடிய சில உயர் அதிகாரிகளையும் நாங்கள் கைது செய்ய இருக்கின்றோம், அத்துடன் சில அரசியல்வாதிகளையும் கைது செய்ய இருக்கிறோம் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் அமெரிக்காவில் வைத்து வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். இந்த காரணத்தால தான் இந்த விசாரணைகள் எல்லாம் தாமதமாக்கி கொண்டிருக்கின்ற சொல்லி அவர் தன்னுடைய பதிலில் வந்து சொல்லியிருக்கின்றார். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பாதாள உலக குழுவினர் வழங்கின தகவல்கள் என்ற அடிப்படையில வந்து இன்னும் ஒரு லிஸ்ட் ஒன்று தயாராக இருக்காம். அதாவது கைது செய்யப்பட வேண்டியவர்களுடைய பட்டியல் ஒன்று தயாராக இருக்கிறதாம், புதிய பட்டியல் ஒன்று. அந்த பட்டியலில் பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமான அரசியல் தலைவர்கள் சொல்லி அது தனி லிஸ்ட். எனவே மிக விரைவில் அந்த கைதுகளும் இடம்பெறும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. எனவே அடுத்தடுத்த வாரங்களில் வந்து இன்னும் ஏராளமான கைதுகள் நாட்டிலே இடம்பெறும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெஹல் பத்ர பத்மையினால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் அண்மையில் மீட்கப்பட்டிருந்தமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பேலியகொட என்று சொல்லப்படுற இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மீன் சந்தைக்கு அருகாமையில் இந்த ஆயுதங்கள், வெடிப்பொருட்கள் எல்லாமே வந்து மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற மேகசின்ஸ், ரவுண்ட்ஸ் எல்லாம் மீட்கப்பட்டதானே. அதோட சேர்த்து ராணுவ சீருடை ஒன்றும் மீட்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கைவிலங்கு ஒன்றும் மீட்கப்பட்டிருந்தது. அப்ப ஆயுதங்கள், வெடிபொருட்கள் வச்சுக்கிறது சரி, ராணுவ சீருடை வச்சுக்கிறதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஓகே, ராணுவ மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு இங்கே தாக்க போறாங்கன்னு சொல்லி இந்த கைவிலங்கு எதுக்கு வச்சிருந்தாங்கன்னு சொல்லி தெரியல. ஒருவேளை தங்களை கைது செய்ய வரையக்குள்ள அந்த கைது செய்ய வர போலீஸுக்கு வந்து ஈஸியா இருக்கணுமென்றக்காக வச்சிருந்துச்சு நம்ம இன்னும் தெரியல. அட்வான்ஸா தாங்களே வாங்கி வச்சிருப்போம்னு சொல்லி வச்சிருந்தோமோ இன்னும் தெரியல. ஆனா கைவிலங்கு ஒன்றும் அந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருந்தது. இதுல இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் வெளிவந்திருக்கு என்னன்னு சொன்னா, இப்ப இந்த ஆயுதங்கள் வந்து கெஹல் பத்ர பத்மையால தான் மறைச்சு வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த ஆயுதங்களுக்கு பொறுப்பாக இன்னும் ஒரு ஆளும் இருக்கிறாராம். அதாவது இந்த கெஹல் பத்ர பத்மைக்கு மேல இன்னும் ஒருவர் இருக்காராம். அவர் எங்க இருக்காருன்னு சொன்னா அவர் வெளிநாட்டுல இருக்காராம். அப்ப விசாரணைகளை மேற்கொண்டு வர அதிகாரிகள் வந்து கெஹல் பத்ர பத்மேட்ட கேட்டிருக்கணும், யார் அந்த நபர், அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபரார், அவரோட என்ன தொடர்பு என்று சொல்லி விசாரிச்சிருக்கணும். அப்ப கெஹல் பத்ர பத்மே சொல்லியிருக்கார், நான் உங்களுக்கு முன்னால அவரோட போன்ல கதைக்கிறேன், நீங்களே கதையுங்கன்னு சொல்லி கதைச்சிக்கார். அப்ப சரி என்று போலீஸ் நிக்கத்தக்கனையாக போலீஸுக்கு முன்னாலேயே அவர் வந்து போன் பண்ணிக்கார் அந்த வெளிநாட்டில் இருக்கிற ஆள்கிட்ட. அப்ப வெளிநாட்டில் இருக்கிற ஆள் என்ன நினைச்சிருப்பார், கெஹல் பத்ர பத்மிட்ட இருந்து போன் வருது, ஒருவேளை ஜெயில இருந்து எங்கேயாவது தப்பி கிப்பி ஓடித்தான் எங்கேயே நின்று போன் பண்றானோ, ஏதாவது அவசரமோ தெரியாண்டி போட்டு ஆன்சர் பண்ணிப்பார் போல இருக்கு. ஆன்சர் பண்ண உடனே கெஹல் பத்ர பத்மே சொல்லியிருக்கார், அண்ணா நீங்கள் அந்த ஆயுதங்களை மறைச்சு வச்சுக்கிறீங்க தானே, அதெல்லாத்தையும் வந்து போலீஸ்கிட்டயே கொடுங்க, இங்கே அதிகாரிகள் நிற்கணும், அவைகள்கிட்டயே கொடுங்க, அவைக்கு அந்த இடத்தை சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ அவருக்கு வேற வழி இல்லாமல் போயிட்டுது. அப்போ ஒன்றுமே செய்யலாது. உடனடியாக அவைக்கு சொன்னது, இன்ன இடத்துல ஆயுதம் இருக்கு போய் எடுங்கன்னு சொல்லி, அதாவது பேலிய கொடையில இருக்கக்கூடிய மீன் சந்தைக்கு பக்கத்தில் அந்த ஆயுதங்கள் இருக்கு போய் எடுங்கன்னு சொல்லி அவர் தான் சொல்லியிருக்கார் வெளிநாட்டில் இருந்து. இப்ப அந்த நபர் வந்து எப்ப கைது செய்யப்படுவார், அவர் எந்த நாட்டில் இருக்கிறார், என்ன ஏதுன்னு சொல்லி இப்ப அது சம்பந்தமான விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்காம். எனவே இது வந்து இந்த ஒரு ஆளை பிடிச்சி ஒரு ஆளை பிடிச்சி ஒரு ஆளை பிடிச்சுன்னு சொல்லி இந்த வலையமைப்பு வந்து நீண்டு கொண்டே போகுது. மன்னாரில் இடம்பெற்று வருகின்ற போராட்டங்களுக்கு ஆதரவாக இன்று வவுனியாவிலும் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இன்று சனிக்கிழமை வவுனியா நகர பகுதியில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அங்கு இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் சில ஒன்றிணைந்து இந்த ஆதரவு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இதில் மன்னாரை மீட்டெடுப்போம், மன்னாரினுடைய வளங்களை பாதுகாப்போம் போன்ற பதாகைகளை ஏந்திய போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதேவேளையில் இந்த போராட்டத்துக்கான காரணங்கள் மற்றும் போராட்டத்துக்கான நியாயங்கள் குறித்த விவரங்களை விளக்குகின்ற துண்டு பிரசுரங்களையும் போராட்டக்காரர்கள் இன்று விநியோகம் செய்திருந்தார்கள். இப்படியான ஒரு ஆதரவு போராட்டம், மன்னார் மக்களுக்கு ஆதரவு போராட்டம் ஒன்று இன்று வவுனியா நகர பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
தங்காலை சீனி மோதிர பகுதியில் 1000 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியுடைய போதைப் பொருட்கள் அண்மையில் மீட்கப்பட்டிருந்தமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது சம்பந்தமாக இதுவரைக்கும் 6க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த 6க்கும் மேற்பட்ட நபர்கள்ல வந்து மிக முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுல 3 பேர் உயிரிழந்தவே தானே. அந்த 3 பேர்ல வந்து ஒரு ஆளுடைய மகன் தான் இவர், இந்த முக்கியமான நபர். ஏன் சொல்லுங்க பாப்போம், அவரும் தான் அந்த கடல்ல இருந்து அந்த போதைப் பொருட்களை வந்து இறக்குறதுக்கு போயிருந்தவர், கடற்கரைக்கு போயிருந்தவர். ஏன்னு சொன்னா இந்த மாசம் 21ஆம் தேதி இரவு கடற்கரையில இருந்து போதைப் பொருட்களை இறக்கி அதை லொரியில ஏத்தி நாட்டுக்குள்ள கொண்டு வந்திருந்தார்கள். வந்து தங்காலைக்கு கொண்டு வந்தவர்கள் வந்து இந்த குரூப் தான். அதுல வந்து அந்த உயிரிழந்த தகப்பனோட இவரும் தான் போயிருந்தவர். எனவே இவருக்கு எல்லா விஷயமும் தெரியும் என்று சொல்லி அவர் கைது செய்யப்பட்டிருந்தவர். சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து ஏராளமான வாக்குமூலங்களை வழங்கி இன்னும் நிறைய பேர்ட்ட பேர்கள் எல்லாம் சொல்லி இப்ப எல்லாருமே வந்து பிடிபட்டு கொண்டு வரினம். இப்ப இந்த குறிப்பிட்ட நபரை வந்து தொடர்ந்தும் விளக்கமறியல வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆளை இப்போதைக்கு வெளியில விட வேண்டாம், ஆளை வச்சு விசாரிக்க சொல்லி. ஏனென்று சொன்னா இன்னும் நிறைய தகவல்கள் அவர்கிட்ட இருக்கும் என்று சொல்லி. எனவே இந்த குறிப்பிட்ட நபர் வந்து தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் ஒரு சில அரசியல்வாதிகளும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த அரசியல்வாதிகள் எல்லோருமே வந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே குறிப்பிட்ட இந்த சந்தேக நபர் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களையும் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இது சம்பந்தமான புகைப்படங்கள் இன்று ஜனாதிபதி ஊடக பிரிவால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அமெரிக்காவிலே தன்னுடைய சந்திப்புகள் மற்றும் கூட்டங்களை முடித்துக் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜப்பானுக்கு சென்றிருக்கின்றார். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.